Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? எல்லாம் காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்ருப்பீங்க. நான் வந்து டிஃபன் செஞ்சு நாங்களும் குடிச்சிட்டோம். டிஃபன் செய்யறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தம்பிக்கு மில்க் ஷேக் போடுறதுக்காக சுகர் கட் பண்ணி போடுறேன். மில்க் ஷேக் போட்டுட்டேன் பாருங்கள், கொஞ்சம் தான் இருந்துச்சு சுகரு. அதை இப்போ ஃபில் பண்ணி வச்சுட்டு என்ன இன்றைக்கி டிஃபனுன்னா பாருங்கள், பாசிப்பருப்பு இட்லி. நான் நைட்டே ஊற வச்சு நைட்டே ஆற வச்சு ஆட்டி வச்சுட்டேன். சாரி, பாருங்கள் நல்லா பொங்கி வந்துச்சு. கடலக்கொட்டை சட்னியும் சாம்பாரும் பாசிப்பருப்பு இட்லியும் சூப்பராக இருக்கும் இட்லி. பாருங்கள், அவ்வளோதான். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு சோடா மாவு போட்டு கலக்கி இட்லி ஊற்றிடலாம். மில்க் ஷேக் போட்டேன், இருங்க அதை எடுத்து ஊற்றி வச்சிடுறேன். ஓகே, மில்க் ஷேக் ஊற்றி வச்சாச்சு. இந்த சுகரை இதில் ஃபில் பண்ணி வச்சுட்டு போய் இட்லி ஊற்றிடலாம். ஹாஃப் கேஜி கரெக்டாக எனக்கு ஒரு மாதம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கு மில்க் ஷேக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுவேன். ஒரு மாதத்துக்கு மிச்சமாக கூட வரும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருங்க டிஃபன் பண்ணிடலாம். இந்த இட்லிக்கு என்னென்ன ஊற வச்சுருக்கேன்னா, பாசிப்பருப்பு ஒரு கிளாஸு, அப்புறம் உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு ஐம்பது கிராம் மாதிரி, வெந்தயம், அவ்வளோதான். அதை காலையிலே ஊற வச்சுருங்க. நைட்டு படுக்கும்போது ஆட்டி வச்சுருங்க. மறுநாள் காலையில் இட்லி ஊற்றலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிட்டா ரொம்ப இட்லி வந்து கொஞ்சம் தட்டையாக ஒரு மாதிரி வந்துடும். அதனால் இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா இட்லி நல்லா புஃப்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த இட்லி ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இட்லி ஊற்றும் போது பாருங்கள், தண்ணி இப்படி அடியில் நல்லா கொதித்து ஆவி வெளியே வரணும். பா தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த டைமில் நீங்கள் இட்லி எந்த இட்லி எந்த மாவில் செஞ்ச இட்லியாக இருந்தாலும் தண்ணி அடியில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றுனீங்கன்னா தான் எந்த இட்லினாலும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் சாஃப்டாக வரும். அப்படியே ஊற்றுனீங்கன்னா இட்லி சாஃப்டாக வராது. இதுவும் ஒரு காரணம். சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடலக்கொட்டை சட்னி. இட்லி வெந்துட்டுருக்கு பாருங்கள். அவ்வளோதான் நான் போடுவேன். ஒரு கிளாஸ் ஒரு டைமுக்கு மட்டும்தான். இந்த இட்லி பாத்திரத்தில் வந்து பதினஞ்சு இட்லி வரும், எங்களுக்கு போதும். நிறைய செஞ்சு வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆனால் இதை வச்சு வச்சும் ஊற்ற முடியாது. அன்றைக்கி ஒரு டைம் டிஃபன், ஒரு வேளை டிஃபனுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதை ஆட்டி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்லாம், அடுத்த நாள் சாப்பிட்லாம் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது, நல்லா இருக்காது. நைட்டு நேற்று ஊற வச்சு நைட்டு ஆட்டிட்டு காலையில் ஊற வச்சு நைட்டு ஆட்டி எடுத்து வச்சுருங்க. மறுநாள் காலையில் டிஃபன் செஞ்சு முடிச்சிடுங்க. மாவை காலி பண்ணிவிடுங்க. அப்படியே வச்சிங்கன்னா நல்லா இருக்காது, நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து ரெண்டு நாளுக்கு ஆட்டி வைக்கிறேன் அப்படின்னாலாம் செய்யாதீங்க தயவுசெய்து. இது நம்ம அரிசி உளுத்தம்பருப்பு போட்டு வைக்கிற மாதிரி கிடையாது. கரெக்டாக ஒரு வேளை டிஃபனுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோதானே தவிர இதை ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம்னாலும் தயவுசெய்து செய்யாதீங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக ஊற்றுனீங்கன்னா தான் இப்படி புஃப்னு வரும். இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி தட்டையாக ஒரு இது மாதிரி வரும். தண்ணி கொஞ்சம் நிறையா கலந்துட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக கலந்து ஊற்றுங்க, புஃப்னு நல்லா இட்லி வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து வெந்தயம் பாசிப்பருப்பு எல்லாம் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது நல்லது. தோசையாக கூட ஊற்றி சாப்பிட்லாம். பார்த்தீங்களா, பார்க்கும்போது எப்படி இருக்குது, சாப்பிட்லாம் போல் தோணுதில்ல? எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. நல்லாயிருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க கூட. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்ற சொல்லுங்கள். பாருங்கள், இட்லி எப்படி ஒட்டாமல் எப்படி வருது பார்த்தீங்களா? இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணுன்ட்டு, எங்களை மாதிரி வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து வீடியோ போட்டால் பார்க்க மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. நாங்களும் வந்து நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி என்ன உடனே எங்களுக்கு லட்சக்கணக்கில் காசாக வந்துட போகுது, அது ஒன்றும் இல்லை. சும்மா வீட்டில் இருக்கும்போது ஏதோ ஒன்று பண்ணுறோமே பார்த்து அதில் யாராவது ஒருத்தர் லைக் போட்டால், வீடியோவை பார்த்தா, வியூவர்ஸ் போனால் நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதானே தவிர இதில் உடனே லட்சக்கணக்கில் நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. அதை தான் வேலைன்னு நம்ம செய்கிறதும் கிடையாது. ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக நாங்கள் வீடியோ போடுறோம். எங்களையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன். ம் தயவுசெய்து எங்களையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல கமெண்டாக பண்ணுங்கள். அதுக்காக வந்து கண்ட கண்ட கமெண்டெல்லாம் பண்ணாதீங்க, நல்ல கமெண்டாக பண்ணுங்கள். ஓகேவா? சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. கடலக்கொட்டை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குது இட்லி, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்படியே தொட்டா பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சொன்ன விஷயத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வீட்டில் இருக்க லேடிஸ்கிட்ட வீடியோ போட்டால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்கள கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். உடனே காசு பணத்துக்காக நாங்கள் வீடியோ போடல, உடனே இதில் லட்சக்கணக்கில் நாங்கள் சம்பாதிக்கவும் போகிறதில்ல. ஒரு சின்ன ஒரு சந்தோஷம்தான், அவ்வளோதான். சரியா? நீங்கள்லாம் லைக் பண்ணி ஒரு கமெண்ட் போட்டு நல்லா கமெண்ட் போட்டாக்கா எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் சொன்னது ஏதாவது தப்பாக கரெக்டானு சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.